அன்பு நேயர்களே வணக்கம். நாளை வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி, அதற்கு அடுத்த நாள் ஆவணி மாத பிறப்பு, ஆடி கடைசி வெள்ளி, வரலட்சுமி விரதம், ஏகாதசி, இவ்வளவும் சேர்ந்த அற்புதமான நாள். இந்த வரலட்சுமி விரதத்தை நாம் எல்லோரும் கொண்டாடுகின்றோம். இது வெள்ளிக்கிழமை கொண்டாடுவோம். அதாவது ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு வருகின்ற பௌர்ணமிக்கு முதல் வெள்ளிக்கிழமை எதுவாக இருந்தாலும் அன்றைய தினம் வரலட்சுமி நோன்பு அல்லது வரலட்சுமி விரதம் என்ற பெயரில் நம்மெல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மகாலட்சுமியை வரவழைக்கக்கூடிய, நம்ம வீட்டில் உபச்சாரம் செய்யக்கூடிய சுமங்கலிகள் இருக்கக்கூடிய அற்புதமான வெள்ளிக்கிழமை விரதம் இந்த விரதம். இந்த மகாலட்சுமிக்கு பத்மா, பத்மை அப்படின்னுட்டு ஒரு பெயர் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், பத்மாட்சன் அப்படின்னுட்டு ஒரு பெருமாள் பக்தன், அவன் காட்டில் போய் தவம் இருக்கிறான். எம்பெருமானவனுக்கு காட்சி அளித்து உனக்கு என்னப்பா வர வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கு சாட்சாத் மகாலட்சுமி தாயாரே மகளாக பிறக்க வேண்டும் அப்படின்னுட்டு வரம் கேட்குறான். உடனே பத்மாட்சனிடம் போய் ஒரு சின்ன மாதுளம் பழம், அந்த மாதுளம் பழத்தை கொடுத்து, இதை கொண்டு போய் வீட்டில் வச்சு பூஜை பண்ணு, உன்னுடைய விருப்பம் விரைவில் நிறைவேறும் அப்படின்னுட்டு பெருமாள் அவனுக்கு அருள் கொடுக்கிறார். உடனே அந்த மாதுளம் பழத்தை பெற்ற அந்த ராஜா போய் பூஜை அறையில் வச்சு தினசரி ரொம்ப சின்சியராக பூஜை பண்ணுறான். அந்த பழம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக போயிட்டே இருக்குது. அதில் ஒரு நாள் அந்த மாதுளம் பழத்தை ரெண்டாக பிளந்து எடுக்கின்ற பொழுது ஒரு புறம் அற்புதமான மாதுளை முத்துக்களும் இன்னொரு புறம் பேரழகு மிக்க ஒரு பெண் குழந்தையும் இருப்பதை பார்த்து அவன் ரொம்ப வியந்து போகின்றான். தாமரை மலர் போல பளிச்சென்று சிரிக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைக்கு பத்மை அப்படின்னுட்டு பெயரிட்டு வளர்க்கின்றான். இதன் அடிப்படையிலே தான் மகாலட்சுமிக்கு பத்மை அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்கு. அந்த மகாலட்சுமிக்கு பிடித்தமான அந்த நிவேதனங்களில் மாதுளம் பழம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் மேருமலைக்கு வந்தபோது சுகபிரம்ம மகரிஷி அவர்களிடத்திலே ஆசையை பெறுகிறார். அப்போது முனிவர், மனிதர்கள் எப்படிப்பட்டவதாக இருந்தால் உன்னுடைய அருளை பெற முடியும், அதாவது எப்படி இருந்தால் மகாலட்சுமி தங்குவா அப்படின்னு கேட்கும்போது, மகாலட்சுமி நல்ல இனிமையாக பேசணும், யார் வந்தாலும் தாங்கிட்ட என்ன இருக்கோ அதை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும், சாந்தமாக பழகணும், பணிவாக இருக்கணும், பெண்களை மதிக்கணும், நல்லவர்கள் சொன்ன கேட்கணும், மனம், மொழி, மெய் இந்த மூன்றினாலும் தூய்மையோடு இருக்க வேண்டும். இப்படி இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வீட்டிலே நான் நிரந்தரமாக குடியிருப்பேன் அப்படின்னுட்டு மகாலட்சுமி சொன்னதா ஒரு கருத்து இருக்கு. என்ன அர்த்தம் என்று சொன்னா, குப்பையான மனசு குப்பையான வீடு. மனசு குப்பையா இருந்தாலும் மகாலட்சுமி இருக்க மாட்டா, வீடு குப்பையா இருந்தாலும் மகாலட்சுமி இருக்க மாட்டா. அப்ப மகாலட்சுமிக்குரிய இடங்களில் ஒன்று தூய்மை, தூய்மை, தூய்மை. அந்த தூய்மை விரதம் தான் இந்த விரதம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் சுமங்கலிகள் இந்த வரலட்சுமி விரதத்தை கொண்டாடுகிறார்கள். அன்னைக்கு மகாலட்சுமியை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அது ரொம்ப எளிதான ஒரு விஷயம்தான். இது என்ன பண்ணுவாங்கன்னா, படத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்க, இல்லை கலசத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஒரு கலசத்திலே, அந்த கலசம் மண் கலசமாக இருக்கலாம், இல்லை வெள்ளி கலசமாக இருக்கலாம், இல்லாட்டி செம்பினால் ஆன கலசமாக இருக்கலாம், ஏன் பித்தளை கலசமாக கூட இருக்கலாம். சின்னதாக ஒரு தேங்காய் வைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கலசம். அதில் அரிசியை போடலாம், இல்லாட்டி தீர்த்தத்தை நிரப்பலாம். மே மேலே மாவிலையை வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு ஒரு தேங்காயை வச்சு அந்த தேங்காயில் மகாலட்சுமியினுடைய முகத்தை மஞ்சளால் வரையலாம், அல்லது மகாலட்சுமியினுடைய படத்தை வைக்கலாம். கல்யாணமான பெண்கள் இந்த விரதத்தை இருப்பதன் மூலமாக தீர்க்க சுமங்கலித்துவத்தை பெறுவார்கள். அவர்கள் வாழ்விலே அவர்கள் விரும்பிய எல்லாமே கிடைக்கும். இந்த அஷ்டலட்சுமின்னு சொல்றோம் இல்லையா, வீரம், சந்தானம், தானியம், தனம், சொர்ணம், கல்வி, வித்தை எல்லாம் கிடைக்கும். இந்த எட்டு லட்சுமி, இந்த எட்டு லட்சுமியோட சேர்ந்து வரலட்சுமியை சேர்த்தா ஒன்பது லட்சுமி. இதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், வழக்கமாக தான் அந்த கலசத்தை ஒரு வாழை இலையை அரிசியோ நெல்லோ பரப்பி அதன் மேலே அந்த கலசத்தை வச்சு குத்து விளக்கு ஏற்றி வச்சு அதுக்கு முன்னாடி அந்த பலகையில் மாக்கோலம் எல்லாம் போட்டு பூக்களாலே அலங்கரித்து பட்டு துணியை சுற்றி அல்லது பட்டு பாவாடையை சுற்றி நிறைய நகைகளெல்லாம் இருந்தால் அந்த நகைகளை எல்லாம் போட்டு ரொம்ப அற்புதமாக அந்த மகாலட்சுமியை ஜோடனை பண்ணி அந்த பூஜை அறையில் வைக்கணும். ஒன்பது லட்சுமி என்கிறதால ஒரு நூல், ஒன்பது இழை நூலம்பாங்க. அந்த ஒன்பது இழை நூலை வந்து அப்படியே முறுக்கி ஒன்பது முடிச்சு போடணும். ஏன்னா எட்டு லட்சுமி ப்ளஸ் வரலட்சுமி சேர்த்து ஒன்பது முடிச்சு. இப்படி முடிச்சு போட்டு பூஜை அறையில் நல்லா கோலம் போட்டு தீப தூப தீபங்கள் எல்லாம் வச்சு நீங்கள் காதோலை, கருகமணி, நவரத்தினம், அரிசி, தங்கம், எலுமிச்சைப்பழம் இதெல்லாம் வச்சு என்ன பண்ணணும்னா என்னென்ன நிவேதனங்கள் எல்லாம் பண்ணணுமோ அந்த நிவேதனமாக பொங்கல், பால் பாயசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, அப்புறம் லட்டு, தயிர், பசும்பால், நெய், தேன், கற்கண்டு, ஆரஞ்சு, மாதுளை, இன்னும் என்னென்ன பழ வகைகள், விளாம்பழம், மாம்பழம், வாழைப்பழம், தாம்பூலம், திராட்சை, உங்கள் வசதிக்கு எதெல்லாம் வைக்க முடியுமோ அதெல்லாம் வச்சு நீங்கள் வணங்கலாம். உங்களுக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்கள், ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், குறிப்பாக உங்களுக்கு லக்ஷ்மி சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். துளசியை உபயோகப்படுத்தலாம், வில்வத்தை உபயோகப்படுத்தலாம். வில்வம் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமானது. அல்லது பூக்கள், நறுமணமிக்க பூக்கள், இந்த பூக்களாலே பண்ணலாம். ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் எப்போ பண்ணாலும் பெருமாளுடைய பெயரை சொல்லி தான் மகாலட்சுமியை நீங்கள் வந்து துதிக்கணும். அதே மாதிரி பெருமாளை துதிக்கும் போது தாயாரோட சேர்ந்து தான் துதிக்கணும். இந்த மரபை மட்டும் எப்பயுமே நம்ம மாற்றக்கூடாது. அதனால தான் நீங்கள் திரு திருமலை திருப்பதி அங்கே கீழே அலமேலு மங்காபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தாயாருடைய கழுத்தில் பெருமாள் எப்போவுமே இருப்பார். மேலே போய் பெருமாளை பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய கழுத்தில் மார்பில் தாயார் அகலகில்லேன்னுட்டு எப்பயும் இருப்பாங்க. இவர்களை பிரிக்கக்கூடாது. ஸ்ரீ என்னாலே அதிலேயே சகல சப்தங்களும் அடங்கியிருக்கு, அதிலேயே பெருமாளும் இருக்கிறார். அப்படி சொல்லணும். சொல்லிட்டு நீங்கள் தூப தீபங்கள் எல்லாம் காண்பித்து அந்த பூஜையை முடித்த உடனே கடைசியாக அந்த சுமங்கலிகள் வீட்டில் கொஞ்சம் பெரியவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மற்ற பெண்களுடைய வலது கையில் அந்த நோன்பு கயிறு, அந்த மஞ்சள் கயிறு இருக்குது இல்லையா, அதை கட்டணும். அப்படி கட்டும் பொழுது அவங்க சொல்ல வேண்டிய ஒரு சின்ன ஸ்லோகம் இருக்கு. நவதந்து சமாயுக்தம் நவக்ரந்தி சமன்விதம் பத்ரீயாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே. இந்த ஸ்லோகம் இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். இந்த ஸ்லோகத்தை சொல்லி கையில் கட்டணும். இந்த ஸ்லோகம் நமக்கு தெரியல, சமஸ்கிருதம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், மகாலட்சுமி என்ப ஒன்பது இழை ஒன்பது முடிச்சு கொண்ட இந்த மஞ்ச கயித்தை நான் எனது வலது கையிலே கட்டிக்கொள்கிறேன், எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி கட்டிக்கொள்ளலாம். அன்னைக்கு வந்து யாராவது சுமங்கலிகளை வரவழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கு இந்த மங்கள பொருள்களை எல்லாம் தானம் தருவது சிறந்தது. இதுக்கு ஒரு கதையை ஒன்று சொல்லப்படுது. சௌராஷ்டிர நாட்டில் சுசந்திரா அப்படின்னுட்டு ஒருத்திக்கிட்ட நிறைய ராணி, அவ நிறைய செல்வம் இருந்தது. அவ என்ன நினைச்சா, மகாலட்சுமியோட தான் ரொம்ப பணக்காரின்னு நினச்சிக்கிட்டு மகாலட்சுமியை அலட்சியப்படுத்த ஆரம்பிச்சிட்டா. உடனே மகாலட்சுமி சரி உனக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த செல்வத்தை எல்லாம் இழக்க செய்து பிச்சைக்காரி ஆக்கிட்டான். இப்போ மகாலட்சுமி நீங்கிட்டாலே பிச்சைக்காரி தானே. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு அந்த ஆணவம் போய் மகாலட்சுமியினுடைய பெருமை வந்து அவள் உணர்றான். ஆனால் அவளுக்கு ஒரு அற்புதமான பெண் சாருமதின்னுட்டு, அவ ஐயோ அம்மா இப்படி ஆயிட்டாளே அப்படின்னு நினச்சி மகாலட்சுமி விரதத்தை இருக்கிறா. அந்த மகாலட்சுமி விரதத்தை அம்மாவையும் இருக்க சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் திருந்தி இந்த மகாலட்சுமி விரதம் இருந்த உடனே மகாலட்சுமி பழையபடி அவளுக்கு செல்வத்தை எல்லாம் அளிக்கிறாள் அப்படிங்கிறது ஒரு கதை. புதிய செல்வத்தை பெறவும் இழந்த செல்வத்தை மறுபடியும் பெறவும் இந்த மகாலட்சுமி விரதம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அன்னைக்கு பெருமாள் கோயிலில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தாயாருக்கு கண்ணாடி சேவை, திருமஞ்சனம், அப்புறம் மாலை மாற்றுதல் எல்லாம் நடக்கும். ஆடி கடைசி வெள்ளி இல்லையா, இப்படிப்பட்ட அற்புதமான வெள்ளி. அடுத்து ஆவணி பறந்துடுது. இப்படிப்பட்ட நல்ல நாளிலே வரலட்சுமி விரதம் இருந்து மகாலட்சுமியை துதித்து நாம் சகல நலன்களும் பெறுவோம்.